குளச்சல் அருகே மின்சாரம் தாக்கி மெக்கானிக் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள ரீத்தாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் போஸ் அலெக்ஸ், வயது 54. ஏசி மெக்கானிக்கான இவரது மனைவி அல்கா சகாய ரோஸ், வயது 48. இவர் அரசு பள்ளியில் ஆசிரியையாக உள்ளார். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். நேற்று இவர்களது வீட்டிலிருந்த இன்வெர்ட்டரில் பழுது ஏற்பட்டுள்ளது. இதனால் போஸ் அலெக்ஸ் அந்த இன்வெர்ட்டரை பழுது பார்த்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென எதிர்பாராத விதமாக அவர் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்த போஸ் அலெக்ஸை அவரது குடும்பத்தினர் மீட்டு குளச்சலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதை கேட்ட குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இதுகுறித்து குளச்சல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக குளச்சல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவி மற்றும் பிள்ளைகள் கண் முன்னே மின்சாரம் தாக்கி ஏசி மெக்கானிக் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.